BUSHANJI PALZHANEYAPPAN அவர்கள் எழுதிய ஆன்மீக தகவல்கள். வியாபார ஸ்தலங்களில் பணப்பெட்டி அமைக்கும் முறை குறித்து இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். வியாபார ஸ்தலங்களில் பணப்பெட்டி அமைப்பதில் அனைவருக்கும் குழப்பம் ஏற்படும். தென்மேற்கு பகுதியில் பணப்பெட்டி அமைக்க வேண்டும். நீங்கள் வடக்கு நோக்கி அமர்ந்தால் உங்களுக்கு இடதுபுறமும், நீங்கள் கிழக்கு நோக்கி அமர்ந்தால் வலதுபுறம் இருப்பது போல அமைத்துக் கொள்ள வேண்டும். தென்மேற்கின் கடைசிக்கு செல்லாமல் தெற்கின் மத்தியை குறித்து கொண்டு அந்த இடத்தில் மேற்கு புறமாக அமைக்க வேண்டும். மேற்கண்ட மூன்று இடங்களில் வைத்து பார்த்து அனுபவபூர்வமாக உணரலாம். சுமார் பதினைந்து நாட்கள் சோதனை செய்ய வேண்டும். அடுத்ததாக பணப்பெட்டியில் வைக்கும் பொருட்கள் குறித்து இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். பணப்புழக்கம் அதிகரிக்க, பண வசியம் ஏற்பட பணப்பெட்டியில் சிறிய வெள்ளை துணியில் சிறிது ஏலக்காய், சிறிது பச்சை கற்பூரம், சிறிது சோம்பு மூன்றையும் சேர்த்து முடிச்சுகளாக கட்டி வைக்கவும். இதனால் பணப்புழக்கம் அதிகரிக்கும், வசியமும் ஏற்படும். ஒவ்வொன்றையும் சுமார் மூன்று அல்லது நான்கு எண்ணிக்கையில் வைத்தால் போதுமானது. இந்த ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து கேட்டு பயன்பெற பூஷண்ஜி பழனியப்பன் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.